வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் எண்பது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் பத்து குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து தொண்ணூறுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. சென்னையில் வெள்ளியின் விலை மாற்றமின்றி கிராமுக்கு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன் பிடித்த போது இலங்கை கடற்படை நடவடிக்கை எடுத்துள்ளது. தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்ட மீனவர்கள் இரண்டு விசை படகுகளையும் பறிமுதல் செய்த இலங்கை கடற்படை. மெட்ரோ ரயில் சேவையில் மாற்றம். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மெட்ரோ ரயில் சேவையில் மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையம் விம்கோ நகர் வழித்தடத்தில் பதினெட்டு நிமிடங்களுக்கு ஒரு முறை மெட்ரோ இயக்கப்படுகின்றது. டோல்கேட் விம்கோ நகர் டிப்போ வரை ஆறு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன. விம்கோ நகர் விமான நிலையம் வழித்தடத்தில் ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை மெட்ரோ ரயில் இயக்கப்படுகின்றன. சென்ட்ரல் விமான நிலைய வழித்தடத்தில் ஏழு நிமிடங்களுக்கு ஒரு முறை மெட்ரோ ரயில் இயக்கப்படுகின்றன. அமெரிக்காவில் சென்னை தமிழர் ஸ்ரீராம் கிருஷ்ணனுக்கு உயர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ அறிவியல் தொழில்நுட்ப முதுநிலை ஆலோசகராக சென்னை தமிழர் ஸ்ரீராம் கிருஷ்ணனை நியமித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்கா அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் தனது அரசியல் பணியாற்றுபவர்களை தேர்வு செய்யும் பணியில் முழு கவனம் செலுத்தி வருகின்றார். அதன்படி தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் உள்ளிட்ட பலருக்கு தங்களின் அரசின் முக்கிய பொறுப்புகளை கொடுத்துள்ளார். அதே போல விவேக் ராமசாமி உள்ளிட்ட இந்திய வம்சாவளியினரும் ட்ரம்பின் அரசு நிர்வாகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவைச் சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனை செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொடர்பான அறிவியல் தொழில்நுட்ப முதுநிலை ஆலோசகராக நியமித்துள்ளார். தொழில் முனைவோரான ஸ்ரீராம் கிருஷ்ணன் எழுத்தாளர் மற்றும் முதலீட்டாளர் ஆவார். முன்னதாக மைக்ரோசாஃப்ட், ட்விட்டர், யாஹூ, பேஸ்புக் நிறுவனங்களிலும் பணியாற்றியுள்ளார். பிரபல தொழிலதிபரான டேவிட் சாக்சியுடன் பணியாற்றிய ஸ்ரீராம் கிருஷ்ணன் ஏஐக்கான அமெரிக்க தலைமை பொறுப்பை கவனிக்க இருக்கின்றார். அரசின் ஏஐ கொள்கையை வடிவமைக்க இருக்கும் இவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான அதிபரின் ஆலோசனை குழுவிலும் இடம் பெற்றுள்ளார் என்பது அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
எம்ஜிஆர் நினைவிடத்தில் இபிஎஸ் மரியாதை. சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மரியாதை செலுத்தினார். எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக சார்பில் இபிஎஸ் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. ஜல்லிக்கட்டு போட்டியின் போது காளைகளை துன்புறுத்தக்கூடாது. மாவட்ட ஆட்சியரிடம் முன் அனுமதி பெறாத அமைப்பாளர்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்கக்கூடாது. ஜல்லிக்கட்டு போட்டிகளை முழுமையாக வீடியோ பதிவு செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கும் இடத்தில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு நிகழ்வுக்காக புதிதாக உருவாக்கப்பட்ட W W dot Jallikattu dot T N dot G O V dot I N என்ற தளத்தில் ஆன்லைன் முறையில் விண்ணப்பங்கள் பெறப்பட வேண்டும். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அரசின் முதன்மை செயலாளர் சத்யபிரதா சாகு கடிதம். பெரியாருக்கு முதலமைச்சர் மரியாதை. பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. அண்ணா சாலையில் உள்ள பெரியாரின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்ட படத்திற்கு மரியாதை செலுத்தினார். துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர்கள் எம்பி கனிமொழி, மேயர் உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வன்னியர் இட ஒதுக்கீடு பாமக ஆர்ப்பாட்டம். வன்னியர் இட ஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாமக சார்பில் காஞ்சிபுரத்தில் நடைபெறும் போராட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி பங்கேற்பு. விழுப்புரத்தில் நடைபெறும் போராட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பங்கேற்பு. இடஒதுக்கீடு கோரி கண்டன முழக்கங்கள் எழுப்பி திமுக அரசுக்கு வலியுறுத்தல். எம்ஜிஆர் நினைவிடத்தில் இபிஎஸ் மரியாதை. சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மரியாதை செலுத்தினார். எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக சார்பில் இபிஎஸ் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. வன்னியர் இட ஒதுக்கீடு பாமக ஆர்ப்பாட்டம். வன்னியர் இட ஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாமக சார்பில் காஞ்சிபுரத்தில் நடைபெறும் போராட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி பங்கேற்பு. விழுப்புரத்தில் நடைபெறும் போராட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பங்கேற்பு. இடஒதுக்கீடு கோரி கண்டன முழக்கங்கள் எழுப்பி திமுக அரசுக்கு வலியுறுத்தல். பெரியாருக்கு முதலமைச்சர் மரியாதை. பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. அண்ணா சாலையில் உள்ள பெரியாரின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்ட படத்திற்கு மரியாதை செலுத்தினார். துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர்கள் எம்பி கனிமொழி, மேயர் உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அமெரிக்காவில் சென்னை தமிழர் ஸ்ரீராம் கிருஷ்ணனுக்கு உயர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ அறிவியல் தொழில்நுட்ப முதுநிலை ஆலோசகராக சென்னை தமிழர் ஸ்ரீராம் கிருஷ்ணனை நியமித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்கா அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் தனது அரசியல் பணியாற்றுபவர்களை தேர்வு செய்யும் பணியில் முழு கவனம் செலுத்தி வருகின்றார். அதன்படி தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் உள்ளிட்ட பலருக்கு தங்களின் அரசின் முக்கிய பொறுப்புகளை கொடுத்துள்ளார். அதே போல விவேக் ராமசாமி உள்ளிட்ட இந்திய வம்சாவளியினரும் ட்ரம்பின் அரசு நிர்வாகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவைச் சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனை செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொடர்பான அறிவியல் தொழில்நுட்ப முதுநிலை ஆலோசகராக நியமித்துள்ளார். தொழில் முனைவோரான ஸ்ரீராம் கிருஷ்ணன் எழுத்தாளர் மற்றும் முதலீட்டாளர் ஆவார். முன்னதாக மைக்ரோசாஃப்ட், ட்விட்டர், யாஹூ, பேஸ்புக் நிறுவனங்களிலும் பணியாற்றியுள்ளார். பிரபல தொழிலதிபரான டேவிட் சாக்சியுடன் பணியாற்றிய ஸ்ரீராம் கிருஷ்ணன் ஏஐக்கான அமெரிக்க தலைமை பொறுப்பை கவனிக்க இருக்கின்றார். அரசின் ஏஐ கொள்கையை வடிவமைக்க இருக்கும் இவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான அதிபரின் ஆலோசனை குழுவிலும் இடம்பெற்றுள்ளார் என்பது அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் ஆல்பாஸ் முறை ரத்து. புதுச்சேரி பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை ஆல்பாஸ் வழங்கும் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளில் சி பி எஸ் இ பாடத்திட்டமே உள்ளது. மத்திய அரசின் உத்தரவு பொருந்தும் என்று புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகளில் ஐந்தாம் மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கட்டாய தேர்ச்சி முறையை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இறுதித் தேர்வில் தோல்வி அடையும் மாணவர்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு பின் மறுதேர்வு நடத்தப்படும். இரண்டாவது வாய்ப்பிலும் தேர்ச்சி பெறாவிட்டால் அடுத்த வகுப்புக்கு அனுப்பக்கூடாது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டு பள்ளி தேர்ச்சி முறையில் எந்த மாற்றமும் இல்லை என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். குழப்பமடைய தேவையில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போதுள்ள தேர்ச்சி நடைமுறையே தொடரும். பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு ஆல் பாஸ் முறை ரத்து என மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்திருந்தது. கல்வி செலவை அரசே ஏற்கும். அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினை அரசே ஏற்றுக்கொள்ளும். அயல்நாட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி உதவித்தொகை பெற்று சேரும் மாணவர்களின் முதல் பயணத் தொகையை அரசே ஏற்கும். இதற்கென ஆண்டுதோறும் ரூபாய் ஆறு கோடி ஒதுக்கீடு என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் நியமனம். ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியம் தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஒன்றரை ஆண்டில் பத்து லட்சம் பேருக்கு அரசு வேலை, பிரதமர் மோடி பெருமிதம். உள்துறை, அஞ்சல், உயர்கல்வி, சுகாதாரம் மற்றும் நிதி சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசு துறைகளில் பணிக்கு புதியதாக தேர்வு செய்யப்பட்ட எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று பிரதமர் மோடி பணி நியமன ஆணையை வழங்கினார்.
விதிமீறிய கட்டடங்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. விதிமீறி கட்டடம் கட்டிய பள்ளி, தேவாலயம், மசூதி, கோயில்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. கல்வியாண்டு முடியும் வரை பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் தனியார் பள்ளி தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்தது. பொங்கல் நாளில் நடத்தப்படும் யுஜிசி நெட் தேர்வை வேறு தேதிகளில் நடத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளின் உணர்வார்ந்த பொங்கல் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரிய அடையாளம். மத்திய கல்வி அமைச்சருக்கு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கடிதம் அளித்துள்ளார். முதல் நாள் முதல் கையெழுத்து, திருநங்கைகளுக்கு உரிமைகள் இல்லை, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. கடந்த நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றார். அடுத்த மாதம் இரண்டாவது முறையாக அதிபர் பதவியேற்கும் ட்ரம்ப் பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றார். நேற்று அரிசோனாவின் பீனிக்ஸ் நகரில் நடந்த இளம் பழமைவாதிகளுக்கான குடியரசுக் கட்சி மாநாட்டில் பேசிய டொனால்டு ட்ரம்ப், அதிபர் பதவியேற்கும் நாள் முதல் திருநங்கைகள் என்ற பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் பாலியல் சிதைவை நிறுத்தவும், திருநங்கைகளை இராணுவத்திலிருந்து வெளியேற்றவும், தொடக்கப் பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள் மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் இருந்து அவர்களை வெளியேற்றும் நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடுவேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆண்களை பெண்கள் விளையாட்டுகளிலிருந்து விலக்கி வைப்பதாக அவர் சபதம் செய்தார். ஆண் மற்றும் பெண் என்ற இரு பாலினங்கள் மட்டுமே அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ கொள்கையாக இருக்கும் என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மூன்றாம் பாலினத்தவரான எல்ஜிபிடி கியூ சமூகத்தினரின் உரிமைகளுக்கு எதிராக அதிக அழுத்தம் கொடுக்கும் வகையில் அவர் பேசியுள்ளார். எல்ஜிபிடி கியூ பிரச்சினைகள் சமீபத்திய ஆண்டுகளில் அமெரிக்க அரசியலை பெரிதும் தாக்கம் செலுத்த வருவது குறிப்பிடத்தக்கது.